அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பிளேட்டோவோட வாழ்க்கை வரலாறு பற்றி பார்ப்போம். தத்துவம் என்பதை ஆங்கிலத்தில் ஃபெலாசபி என்கிறோம். ஃபெலாசோஃபியா என்ற இரண்டு லத்தீன் சொற்களால் உருவானதுதான் ஃபெலாசபி. ஃபெலாஸ் என்றால் அறிவு, சோஃபியா என்றால் நேசிப்பது. எனவே அறிவை நேசிப்பது தத்துவம் என்கிறார்கள். அப்படி அறிவை நேசித்து அந்த நேசத்தை பியவர்கள்தான் மாபெரும் தத்துவ ஞானிகளாக உலகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. கிரேக்கம் தந்த மாபெரும் தத்துவ மேதை சாக்ரட்டிஸின் சிந்தனையாலும் பேச்சாலும் கவரப்பட்ட பல இளைஞர்களுள் ஒருவர்தான் பிளேட்டோ. கிமு நானூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஏதென்ஸில் ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறந்தார் பிளேட்டோ. ஆனால் செல்வத்தின் மீது ஈடுபாடு இல்லாமலேயே வளர்ந்தார். இசையிலும் ஓவியத்திலும் அவருக்கு அதிக ஈடுபாடு இருந்தது. கவிதைகளும் எழுதுவார். கிரேக்கத்தில் அப்போதெல்லாம் இராணுவ கட்டாய சட்டம் இருந்தது. பிளேட்டோ சிறிது காலம் இராணுவத்திலும் சேவையாற்றினார். போரில் கூட அவர் கலந்து கொண்டிருக்கிறார். தனது இருபதாம் வயதில் சாக்ரட்டிஸிடம் மாணவராக சேர்ந்து எட்டு ஆண்டுகள் அவரிடம் சீடராக இருந்திருக்கிறார். பிளேட்டோவிற்கு ஆரம்பத்தில் அரசியல் ஆர்வம் ஏற்பட்டது. ஆனால் அப்போதைய அரசியல்வாதிகள் சுயநலவாதிகளாகவும் இருந்ததாலும் சர்வாதிகாரமும் அநீதிகளும் மலிந்திருந்த அந்த அரசியல் சூழ்நிலையில் அவருக்கு அந்த அரசியலிலே வெறுப்பு ஏற்பட்டு அரசியல் ஆர்வமும் குறைந்துவிட்டது. அந்த சமயத்தில்தான் அவரது மானசீக குருவான சாக்ரட்டிஸுக்கு விஷம் அருந்தி சாகும் தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த மரணத்தை தடுத்து நிறுத்த முயன்றவர்களுள் பிளேட்டோவும் ஒருவர். சாக்ரட்டிஸின் மேல் பிளேட்டோவுக்கு இருந்த ஈடுபாட்டை கண்ட ஏதென்ஸ் நகர ஆட்சியாளர்கள் பிளேட்டோவின் மீது ராஜ துரோகம் குற்றம் சாட்டினார்கள். இதனால் ஏதேனும் அசம்பாவிதம் நிகழும் என்று எண்ணிய நண்பர்களின் அறிவுரையை ஏற்று ஏதென்ஸை விட்டு வெளியேறினார் பிளேட்டோ. அப்பொழுது அவருக்கு வயது முப்பது தான். கிமு முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் ஏதென்ஸை விட்டு சென்ற பிளேட்டோ அடுத்த பன்னிரண்டு ஆண்டுகள் எகிப்து, இத்தாலி, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளுக்கு சென்று அங்கிருந்த அரசியல் முறைகளையும் சமூக அமைப்புகளையும் கற்றறிந்தார். இந்தியாவுக்கு வந்த பிளேட்டோ இந்துக்களின் ஆத்ம தியானங்களையும் வருண சரம தர்மத்தையும் ஆராய்ந்தார். கிமு முன்னூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தன் தாய்நாட்டிற்கு திரும்பினார் பிளேட்டோ. வருங்கால சந்ததிக்கு இளையவர்களை தயார்படுத்த விரும்பினார். தனி மனிதனின் அறிவும் பண்பும் வளர கல்வியும் தத்துவ சிந்தனையும் அவசியம் என்பதை உணர்ந்த அவர் பிளேட்டோ உணர்ந்த அவர் பிளேட்டோ அகாடமி என்ற கல்வி கலைக்கூடத்தை நிறுவினார். அந்த கலைக்கூடம்தான் உலகில் தோன்றிய முதல் பல்கலைக்கழகம். கிமு நான்காம் நூற்றாண்டில் கணிதமும் வானியலும் செழித்து வளர்ந்ததற்கு முக்கிய காரணம் பிளேட்டோவின் அந்த அகாடமி தான். அது தொடங்கப்பட்ட இருபது ஆண்டுகளுக்குள் அதன் பெருமை உலகம் முழுவதுமே பரவியது. அந்த புகழ்மிக்க அகாடமியில் கல்வி பயின்றவர்களுள் முக்கியமானவர் கிரேக்கம் தந்த இன்னொரு தத்துவ ஞானி அரிஸ்டாட்டிலும் கூட.
தனது அனுபவங்களையும் எண்ணங்களையும் ஒன்று திரட்டி பிளேட்டோ எழுதிய உலக புகழ்பெற்ற நூல் த ரிப்பப்ளிக் என்ற நூல். இந்த நூலில் ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும், அது எப்படி ஆளப்பட வேண்டும், மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சிந்தித்து எழுதப்பட்ட நூல்தான் அது. அவர் உருவாக்கி தந்த அரசியல் சித்தாந்தங்களும் சமூக அமைப்புகளும் இன்றளவும் பொரு பொருந்தக்கூடியதாகவே இருக்கிறது. பெண்ணுரிமை என்பது இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் கூட சில நாடுகளில் அபத்தமாக மீறப்படும் ஒன்றாக இருந்தது. ஆனால் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே பெண்ணுரிமையை வலியுறுத்தி பேசியிருக்கிறார் பிளேட்டோ. கிரேக்க மொழியில் பிளேட்டோ என்றால் பரந்த பரந்த என்று பொருள். கிரேக்க மொழியில் பிளேட்டோ என்றால் பரந்த என்று பொருள். பெயருக்கு ஏற்பவே பரந்த சிந்தனைக்கு சொந்தக்காரர் தான் பிளேட்டோ. பிளேட்டோ ஏறக்குறைய எண்பது ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார். அவருடைய இறுதி காலம் அமைதியாகவே கழிந்தது. பிறந்த தினத்திலேயே அவர் உயிர் பிரிந்தது. அவரது மரணத்தை கேட்டு மாணவர்கள் கண்ணீர் சிந்தினார்கள். ஏதென்ஸ் நகரமே இருள் சூழ்ந்து சோகமயமாக காட்சியளித்தது. அவரது உடலை சக மரியாதையுடன் ஏதென்ஸ் நகரமே அணி திரண்டு சென்று அடக்கம் செய்ததாகவே வரலாறு சொல்லுது. எண்ணமே செயலுக்கு அடிப்படை என்பதுதான் பிளேட்டோவின் அடிப்படை தத்துவம். எண்ணம் உய உயர்ந்ததாக இருந்தால் செயலும் உயர்ந்ததாக இருக்கும் என்று அவர் நம்பினார். அவருடைய எண்ணங்கள் உ உயர்ந்ததாக இருந்ததால் தான் உலகின் முதல் பல்கலைக்கழகம் உருவானது. ஒழுக்கமான அரசியல் சிந்தனைகளும் உலகம் முழுவதுமே பரவியது. பிளேட்டோவின் வாழ்க்கை வரலாறை பற்றி நாம் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நாம் மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களுக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.